Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா காளமேக புலவரோட செகண்ட் பார்ட் வீடியோ தான், சரிங்களா? இவரை பற்றிய குறிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா பழைய புக்கங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது தமிழ் புக்கு, பழைய ஏழாவது தமிழ் புக்ல வந்து பாத்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலேடை பாடல் தான், அதாவது இரட்டுற மொழிதல் பாடல் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா காவிரி ஆற்றையும் குதிரையும் ஒப்புமைப்படுத்தி காளமேக புலவர் வந்து பாத்தீங்கன்னா பாடல் எழுதியிருப்பாரு. சோ இப்ப பாடலுக்குள்ள போலாம். ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில் ஆடுபரி காவிரியாமே அப்படிங்கிறதா இந்த பாடல். சோ இந்த பாடல் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆடுபரி காவிரியாமே, ஆடுகின்ற குதிரையும் காவிரி ஆறும் ஒரே மாதிரியான குணநலன்களை சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்து குதிரைக்கு எப்படி ஒப்புமையாவது, காவிரி ஆற்றுக்கு எப்படி ஒப்புமையாவதுங்கிறது தனித்தனியா பார்க்கலாம். நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில். சோ நாட்டுக்கே தெரிஞ்ச புகழ்பெற்ற மன்னனாகிய திருமலை ராயன் நாட்டில் ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும். சோ குதிரை வந்து பாத்தீங்கன்னா வேகமா ஓடும் இல்லையா? சோ விரைவாக ஓடும். சுழி சுத்தம். சோ அதோட தலையில உடம்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா முடிகள் அழகா இருக்கும், அங்கங்க சுழியா இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி தெளிந்த சுழிகளை உடைய குதிரைகள் துன்னலரை சாடும். துன்னலர் அப்படின்னா பகைவர்கள், பகைவர்களை போய் வந்து பாத்தீங்கன்னா சாடும் அப்படின்னா தாக்கும், பகைவர்களை தாக்கும். குதிரையை வந்து பாத்தீங்கன்னா அழகா தலையை வந்து கோதி விட்டீங்கன்னா அது அப்படியே தலையை சாய்ச்சி நிற்கும். சோ பரிவாய் தலை சாய்க்கும், பரிஞ்சு போய் உங்களுக்கு வந்து தலை சாய்க்கும். விரைவாக ஓடக்கூடிய தெளிந்த சுழிகளை உடைய பகைவர்களை தாக்கக்கூடிய குதிரையும் அப்படிங்கிறது குதிரைக்கான ஒப்புமை. இதுவே காவிரி ஆற்றுக்கு எப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஓடும் ஆறு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், விரைவாக ஓடும். சுழி சுத்தம் உண்டாகும். இப்ப ஆறுலாம் ஓடிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே சுழல் மாதிரி அப்படியே சுழியா உருவாகும் இல்லையா? சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தெளிந்த நீரை உடைய சுழிகளை கொண்ட துண்ணலரை சாடும். துண் அலர் அதாவது மலர்களை சாடும் அப்படின்னா இழுத்துக்கிட்டு போகும். அது ஓடும் போது மலர்களையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு போகும். பரிவாய் தலை சாய்க்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பரிவு அப்படின்னா பயிர்களுக்கு வளம் சேர்ப்பது. சோ ஆறு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இயற்கை வளங்களுக்கு, இயற்கைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வளம் சேர்க்கும் இல்லையா? வயல்களுக்கு பயிர்களுக்கெல்லாம் வளம் சேர்க்கறதுனால பரிவாய் தலை சாய்க்கும். ஆடு பரி காவிரியாமே. பரினா உங்களுக்கு தெரியும் குதிரை, ஆடு பரினா ஆடுகின்ற குதிரை. சோ ஆடுகின்ற குதிரையும் காவிரியும் ஒன்றாகும் அப்படின்னு வந்து காளமேக புலவர் அழகா இரண்டையும் ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காரு. சோ இதான் சொற்பொருள்லையும் கொடுத்திருப்பாங்க. சுழி அப்படின்னா உடல் மீது உள்ள சுழி. இப்ப நம்மளுக்கு தலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுழியா இருக்கும். சில கிராமப்புறங்கள்ல ஸ்கூல் நாம் படிக்கும்போது சொல்லியிருப்பாங்க, ரெண்டு சுழி இருந்துச்சுன்னா ரெண்டு ஒய்ஃப் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ உடல் மீது உள்ள சுழி.
நீர்ச்சுழி ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா சுழி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. துண்ணலர் அப்படின்னா பகைவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. துண் அலர் அழகிய மலர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. பரிவாய் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அன்பாய். சாடும் அப்படின்னா தாக்கும், குதிரைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க தாக்கும், ஆறுக்கு வந்து பாத்தீங்கன்னா இழுக்கும், இழுத்துக்கிட்டு போகுது இல்லையா அந்த மலர்களை, அதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டு மீனிங் தான். ஆடு பரி அப்படின்னா பரி என்றால் குதிரை, ஆடு பரினா ஆடுகின்ற குதிரை. அடுத்து ஆசிரியர் குறிப்பு. ஸோ புது புக்ல இருக்கிற காளமேக புலவரோட பழைய புக்ல வந்து பாத்தீங்கன்னா காளமேகர் புலவர்ல ஆசிரியர் குறிப்புல நிறைய தகவல்கள் இருக்கும். ஸோ அவரோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர். அவரோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா வரதன். ஏன் காளமேக புலவர் அப்படின்னா கார்மேகம் போல் கவிதை விரைந்து பாடுவதால், அப்படியே மேகம் மழை பொழியிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் கவிதைகள் அப்படியே வந்து பொழியும் ஆற்றல் பெற்றதுனால வரதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர் அப்படிங்கிற பெயர் கொடுத்திருக்காங்க. ஸோ இவரோட ஊர் வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள நந்தி கிராமம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. அதே மாதிரி விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற எண்ணாயிரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு வகையான கருத்துக்கள் பழைய புக்ல வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ புது புக்ல வந்து பாத்தீங்கன்னா இவரோட பணிகள் வந்து கொடுத்திருக்க மாட்டாங்க, என்ன வேலை செஞ்சாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புது புக்ல கொடுத்திருக்க மாட்டாங்க, பழைய புக்ல கொடுத்திருக்காங்க. திருவரங்க கோவிலில் மடைப்பள்ளியில் பணிபுரிந்தார். ஸ்ரீரங்கம் இருக்கு இல்லையா, சோ அங்க இருக்கிற கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா மடைப்பள்ளியில வேலை செஞ்சிட்டு இருக்காரு. வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினார். வைணவ சமயத்திலிருந்து சைவத்துக்கு மாறி இருக்காரு. விஷ்ணுவ கும்பரத்துல இருந்து சிவன கும்பரத்துக்கு மாறி இருக்காரு. சோ இவரோட பெயர் காரணமும் இங்க அதே தான் கொடுத்திருக்காங்க. கார்மேகம் போல் கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதால் இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்படுகிறார். இதுல இன்னொரு ஒரு தகவல் கொடுத்திருப்பாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா புது புக்ல இருக்காரு. இரு பொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிலேடை பாடலை நகைச்சுவையாய் பாடுறதுல வந்து பாத்தீங்கன்னா வல்லவர். சோ இந்த நூற்குறிப்பு உங்களுக்கு தெரியும். பல்வேறு புலவர்கள் பல்வேறு சூழ்நிலைக்கேற்ப பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு. ஆனா இதுல இன்னொரு முக்கியமான ஒரு அடிஷனல் தகவல் கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கு இணங்க சந்திரசேகர கவிராத பண்டிதர் தமிழகம் முழுவதும் தேடி சென்று தொகுத்தார். சோ வந்து இதை தொகுத்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சந்திரசேகர கவிராச பண்டிதர் அப்படிங்கிறது. இதை தொகுப்பிக்க சொன்னவர் அல்லது தொகுப்பித்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுர மன்னர் பொன்னுசாமி அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? சோ தனிப்பாடல்கள் கற்பதனால் தமிழ் மொழியின் பெருமையும் புலவர்களின் புலமையும் சொல்லின்பம் பொருளின்பம் கற்பனை இன்பம் முதலியவற்றை காணலாம். இதை கூட கேள்விகளா வரலாம். சொல்லின்பம் பொருளின்பம் கற்பனை இன்பம் முதலியவற்றை பெறக்கூடிய பாடல்கள் என்னென்ன பாடல்கள் அப்படிங்கிற மாதிரி கூட கேள்விகள் வரலாம். என்ன பாடல்கள்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த தனிப்பாடல்கள் தான்.
ஸோ இந்த தனிப்பாடல்கள் பார்க்கும்போது இது 53வது பேஜ்ல இருக்கும் பழைய புக்ல. அதே மாதிரி 54வது பேஜ்ல இன்னொரு தனிப்பாடல் கொடுத்திருப்பாங்க, ஔவையார் அவர்கள் எழுந்து. இது நாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கேள்விப்பட்ட பாடல் தான். கல்விக்கு எல்லை இல்லை, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள், மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்பும் தன் கையால் எஞ்சான். சோ கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு நிறைய இடத்துல வந்து படிச்சிருப்பீங்க. சோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பாடல் வகையை சேர்ந்ததான். அதை எழுதிய வந்து பாத்தீங்கன்னா பிற்கால ஔவையார். சோ இந்த பாடலுக்கு வந்து மீனிங் பார்க்கலாம். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் அப்படின்னா நாம கத்துக்கிட்டது வந்து பாத்தீங்கன்னா கைமண் அளவு தான், கையில இருக்கும் மண் அளவு தான். நம்ம கல்லாதது வந்து பாத்தீங்கன்னா உலக அளவு. ஸோ கையில எவ்வளவு மண் இருக்கோ அந்த அளவு தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம படிக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா உலக அளவு இருக்கு அப்படின்னு. கலைமடந்தை அப்படின்னா கலைமகள், படிப்பை கொடுக்குறாங்க இல்லையா அந்த தெய்வம் கலைமகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே படிச்சிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் படிச்சிட்டு இருக்காங்க. மெத்த வெறும் பந்தயம் என்று கூற வேண்டாம். அதாவது நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து வீணா வந்து பாத்தீங்கன்னா பேசி தெரியாதீங்க புலவர்களே. எறும்பும் அதன் கையினால் எஞ்சான் உடையது. சோ நம்மளோட சின்னது வந்து பாத்தீங்கன்னா எறும்பு, அதோட கையிலையும் வந்து பாத்தீங்கன்னா எஞ்சான் அளவு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது இதில் குறிக்கப்படும் ஔவையார் சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். அதாவது புறநானூறு எல்லாம் வரும் இல்லையா, அந்த ஔவையார் எல்லாம் அவங்களுக்கும் பிற்காலத்தை சேர்ந்தவர்கள். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர்கள் முதலியவர் இவர் காலத்தில் வாழ்ந்ததாக கூறுவர். சோ கம்பரோட காலம் 12ஆம் நூற்றாண்டு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பாடல் தான். சோ ரொம்ப முக்கியமான தனிப்பாடல். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லி எழுதுனது யாருன்னு ஔவையார், திருவள்ளுவர்லாம் ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. நம்ம எக்ஸாம்ல வந்து உட்காரும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் மாதிரியே இதை கொடுத்திருப்பாங்க. திருக்குறள் எப்படி கொடுத்திருக்காங்களோ அதே மாதிரியே ஃபார்மேட்ல கொடுத்துட்டு திருக்குறளே ஆப்ஷன்ல வைப்பாங்க. ஸோ நல்லா தெளிவா பாத்துங்க. இந்த கேள்வி வேண்டாம், நிறைய பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல பார்த்த மாதிரி ஞாபகம். எறும்பும் தன் கையால் எஞ்சான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கூட கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஔவையார். ஸோ இந்த ரெண்டு பாடலும் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.